பாண்டிச்சேரியில் கோவிலே சிவலிங்கமாக கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 31 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம் தாங்க இந்த கோயில். ரொம்பவும் அற்புதமான ஒரு கோவில். இந்த சிவலிங்கத்துக்குள்ளே பார்த்தோம்னா 12 ராசிக்கான சிவலிங்கமும் அமைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு கோவில். நம்ம பாண்டிச்சேரியில் இப்படி ஒரு கோவில் இருக்கா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு கோவில். நீங்கள் கோவிலை பார்த்துருப்பீங்க, ஆனால் சிவலிங்கமே ஒரு கோவிலை அமைஞ்சு இப்போதாங்க பார்க்குறோம். அதுவும் பாண்டிச்சேரியில் ஒரு அற்புதமான முறையில் கட்டியிருக்காங்க. உள்ளே போய் பார்த்தோம்னா 12 ராசிக்கான சிவலிங்கமும் தனித்தனியாக இருக்கும். உங்கள் ராசிக்கான சிவலிங்கத்தை நீங்கள் தனியாகவே வழிபடலாம். ஒரு அற்புதமான ஒரு கோவில். அதுவும் பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பார்த்தோன்னா அஷ்டலிங்க கோவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஷ்டலிங்கங்களும் இந்த கோவில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோன்னா பாண்டிச்சேரியிலே காட்டேரிக்குப்பம் என்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. பல சிறப்புகளை கொண்ட ஒரு கோவில்னே சொல்லியிருக்காங்க. புதுசாக கட்டி இப்போ தான் வழிபட்டுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலத்துக்கு நடுவில் ரொம்ப அற்புதமாக இயற்கையோட ஒன்று கலந்த ஒரு கோவில்னே சொல்லலாம். அதுவும் கோவிலே சிவலிங்கமாக அமைஞ்ச ஒரு முதல் கோவில்னே இந்த கோவிலை குறிப்பிடலாம். பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய 12 ராசிக்கான சிவலிங்கங்களும் பார்த்தோம்னா ரொம்பவும் பிரம்மாண்டமாக காட்சி தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சிலைகளும் பிரம்மாண்டமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா இந்த ஒரு கோவிலையும் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில் அஷ்டலிங்கங்களும் ஒரே இடத்துலையும், அது மட்டும் இல்லாமல் கோவிலே சிவலிங்கமாகவும் 31 அடி உயரம் கொண்ட ஒரு சிவலிங்கமாகவும் பாண்டிச்சேரியில் வேறு எங்கேயாவது இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் வந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.